வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர் டாக்டர் ஷர்மிளா பாலாஜி அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த அரசியல் நிகழ்வுகள் பாத்தீங்கன்னா தேர்தல் முடியும் வரை ரொம்பவே பரபரப்பா இருக்கும். அந்த வகையில் பிரியங்காவின் பேச்சு இன்றைக்கு நேற்றிலிருந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் விவாதிக்கப்படுகிறது. பிரதமர் மோடி பேசியதற்கு ஒரு எதிர்வினையாக அவர் வந்து பேசியிருக்கிறாரு. என்னுடைய தாயார் இந்த நாட்டிற்காக தன்னுடைய தாலியை இழந்திருக்கிறார் என்ற ஒரு சென்டிமெண்டான ஒரு பேச்சுன்னு வைங்களேன். பிரதமர் மோடி தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த இஸ்லாமியர்களை தனிமைப்படுத்தும் வகையில் மத வெறுப்பை தூண்டும் வகையில பேசுறாரு. அப்ப அவர் தாலி பற்றி பேசியதை நம்ம ஏற்கனவே பேசிட்டு இருக்கோம். இது பிரியங்கா பேசும்போது என்ன மாதிரியான ஒரு ஃபீலிங்கை வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? அதாவது மக்கள் வந்து இந்த உணர்ச்சி வசப்பட்டு தான் முடிவுகளை எடுக்கிறாங்க நிறைய பேர் தேர்தல் சமயத்துல. இந்த பேச்சு என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை தேர்தலில் ஏற்படுத்தும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இத வந்து ஒரு பொலிட்டிக்கல் பிளாட்ஃபார்ம்ல இருந்து ஒரு இமோஷனல் பிளாட்ஃபார்முக்கு எடுத்துக்கிட்டு போற ஒரு முயற்சியை வந்து மோடி செய்யறாரு. ஏன்னா 10 வருஷ ஆட்சியில இவங்களுக்கு சொல்லி ஓட்டு கேட்கறதுக்கு எந்த விஷயமுமே இல்லை. ஆனா இப்ப காங்கிரசும் இந்தியா கூட்டணியும் பாத்தீங்கன்னா தொடர்ந்து 10 ஆண்டு மோடி ஆட்சி காலத்துல நடந்த அவலங்களை வந்து ஒவ்வொரு மேடையா எடுத்து பேசுறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான இஷ்யூஸான வேலையின்மை, வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, வறுமை, இது போன்ற விஷயங்களை வந்து தொடர்ந்து அவங்க மேடையில எடுக்கும் பொழுது அதற்கு ஒரு சரியான ஒரு பதில வந்து இவங்களால கொடுக்க முடியல. இவங்க ராமர் கோவில் கை கொடுக்கும்னு நினைச்சாங்க, அதுவும் பெருசா கை கொடுக்கல. இவங்களுடைய எலெக்ஷன் மேனிபெஸ்டோ நாம வந்து 2047ல விக்சித் பாரத் ஆயிடுவோம் அப்படின்னு சொன்னா எல்லாரும் மயங்கி ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா அதுவும் வந்து பெருசா எடுபடல. காங்கிரஸோடைய மேனிபெஸ்டோ இன்னும் அதிகம் பேசப்படுது அப்படிங்கறத ரியலைஸ் பண்ணோன்ன ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் போலிங் வருது. ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் போலிங்ல கிட்டத்தட்ட 102 இடங்கள்ல 60-70% இடங்கள் காங்கிரஸ் கூட்டணி, இந்தியா கூட்டணி முன்னிலையில இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் போய் ஹிட் ஆகும் பொழுது இவங்களுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு இவங்களுடைய கேம் ஓவர், எல்லாரையும் எல்லா நாளும் ஏமாத்த முடியாதுன்னு. அதுக்கப்புறம் தான் நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து இது போன்ற சிறுபான்மையினரை தாக்கக்கூடிய காங்கிரஸ் ஏதோ சிறுபான்மையினருக்கு மட்டுமே வேலை செய்யக்கூடிய ஒரு கட்சி மாதிரியும் சிறுபான்மையினரை அப்பீஸ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு கட்சியாகவும் போர்ட்ரே பண்ற முயற்சியில மோடி இறங்குறாரு. நீங்க பாத்தீங்கன்னா 3 நாளுங்க, 21, 22, 23, 3 நாள் 3 மாதிரி பேசுறாருங்க. ஃபர்ஸ்ட் டே வந்து நீங்க சொன்ன மாதிரி உங்க தாலி முதல் கொண்டு அறுத்துருவாங்க காங்கிரஸ், உங்க தாலியை முதல் கொண்டு அறுத்து மக்களுக்கு வந்து இஸ்லாமிய மக்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அதுக்கு அடுத்த நாள் உத்தரப்பிரதேஷ்ல பேசும்போது என்ன பேசுறாருன்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதுவுமே செய்யல. நேத்து என்ன சொல்றாரு, காங்கிரஸ் வந்து இஸ்லாமியர்களுக்காகவே வந்து அரசியல் பண்றாங்க அப்படின்னு பேசுறாரு. அடுத்த நாள் என்ன பேசுறாரு, இஸ்லாமியர்களுக்கு காங்கிரஸ் எதுவுமே செய்யல, நாங்க தான் ட்ரிபிள் தலாக்க ஒழிச்சோம், நாங்க தான் ஹஜ் பயணத்துக்கு வந்து எல்லாரையும் கூட்டிட்டு போனோம், உண்மையிலேயே இஸ்லாமியர்களை பத்தி கவலைப்படுறது வந்து பிஜேபி அப்படின்னு பேசுறாரு. அது முடிஞ்ச அடுத்த நாள் பாத்தீங்கன்னா வேற ஒரு மேடையில பேசும்போது என்ன சொல்றாரு, புரட்சியாளர் அம்பேத்கர் கொண்டு வந்த ரிசர்வேஷனை வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசிஸ்க்கான ரிசர்வேஷன் எல்லாம் காலி பண்ணிட்டு அந்த ரிசர்வேஷன் எல்லாம் தூக்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க, அதற்கான முயற்சியில வந்து காங்கிரஸ் இறங்கி இருக்கு அப்படின்னு பேசுறாரு. அப்போ இவருக்கே வந்து ஒரு நிலையும் நிச்சயமும் இல்லை அப்படிங்கறது பாருங்க. அப்போ எந்த அளவுக்கு நீங்க இப்போ இத வந்து டீகோட் பண்ணி பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு அபத்தமான ஒரு விஷயம் அப்படிங்கறத நிறைய பேர் பேசிட்டாங்க. ஃபர்ஸ்ட் இவர் பேசுனதும் சரி, ரெண்டாவதா பேசுறதும், யாரோட ரிசர்வேஷனையும் எடுத்து இன்னொருத்தருக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது it's not practically possible. யாரோட தனி மனித சொத்தையோ தூக்கி இன்னொருத்தருக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது it is not practically possible. அப்போ இத வந்து ஒரு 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 சென்டிமெண்டலா இமோஷனலா போய் மக்களை ரீச் பண்ணணும். ஒண்ணு, நம்மளுக்கு வந்து சிம்பத்தி தேடிக்கணும். பாருங்க, உள்நாட்டுல இருக்கக்கூடிய தலைவர்களும் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தலைவர்களும் கூட்டு சேர்ந்து மோடியை இறக்கணும்னு சதி பண்றாங்க, நான் ரொம்ப பாவம், எனக்கு எதிராக சதி பண்றாங்க அப்படின்னு ஒரு செல்ஃப் சிம்பத்தி தேடுறது. இன்னொன்னு வந்து இந்த ஹிந்து ப்ரைடுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுவும் இந்த தாலி, குறிப்பாக இந்த தாலி சென்டிமெண்ட் வந்து காலங்காலமா நம்மளுடைய இந்திய மக்கள் கிட்ட வந்து இருக்கு. அது வந்து எல்லா ரிலிஜனையும் தாண்டி அந்த தாலி சென்டிமெண்ட் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. அந்த ஹிந்து ப்ரைடு அது ஒரு கௌரவமான ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மனப்பான்மை இருக்குல்ல, அந்த மனப்பான்மையை தூண்டிவிட்டு பாத்தீங்களா உங்களுடைய கௌரவத்துக்கு உங்களுடைய மதத்து அடையாளத்துக்கு வந்து ஆபத்து வரப்போகுது அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு இமேஜினரி வில்லன் ஒண்ணு கிரியேட் பண்ணி இதெல்லாம் காப்பாத்துறதுக்கு ஒரு ஆபத் பாந்தவராக ஒரு தேவதூதராக மோடி வராரு அப்படிங்கிற ஒரு நரேட்டிவை செட் பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க.
சரி சரி, இதுல
அந்த அந்த இமோஷனல் விஷயத்த இமோஷனலாவே பிரியங்கா ஹேண்டில் பண்றாங்க அப்படின்னு தான் நான் பாக்குறேன். நீங்க கேட்டீங்க எந்த அளவுக்கு இம்பாக்ட்.
நிச்சயமா இதுல நீங்க சொல்றீங்க இல்லையா, காங்கிரஸ் மேடையில் ஆகட்டும் இல்ல பாஜக மேடையில் ஆகட்டும் ஒரு சிலரது பேச்சுக்கள் தான் வந்து விவாதத்திற்கு வருகின்றன, மக்களால் கவனிக்கப்படுகின்றன. அந்த வகையில் பாஜகவின் ஒற்றை அடையாளமாக பிரதமர் மோடி தன்னை தான் முன்னிலைப்படுத்திக் கொள்கிறார். அவர் சொல்லும் கருத்துக்களின் அடிப்படையில் தான் விவாதங்கள் எல்லாம் எழுகின்றன. அந்த வகையில தான் நீங்க சொல்றது மாதிரி அந்த பிரதான பிரச்சனைகள், ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தருவேன் என்றீர்களே, இப்ப 20 கோடி பேருக்கு வேலை தந்திருக்க வேண்டுமே, என்ன ஆயிற்று என்ற கேள்வியை நம்மால் கேட்க முடியல. அவர் பாத்தீங்கன்னா அங்கிருந்து வேற எங்கோ நம்ம எடுத்து செல்வது போல வேறு பிரச்சனைகளை வந்து பேசிட்டு இருக்காரு. இப்போ காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியோ பிரியங்காவோ பேசும்பொழுது அது விவாதத்திற்கு வருகிறது. மற்றவர்களை விட மிகவும் அதிகமாக அவர்களுடைய பேச்சுக்கள் கவனிக்கப்படுகின்றன. அந்த வகையில் பிரியங்காவின் தொடர்ந்து பிரியங்கா பேசக்கூடிய பேச்சுக்கள் எல்லாமே கவனத்தை ஈர்க்கின்றன. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதாவது இன்றைக்கு பெண்களின் ஓட்டு என்று அந்த பெண்களுக்கு வந்து ஒரு அனுதாபம் ஏற்பட்டு ஓட்டு போடுறது அதெல்லாம் இருக்கு இல்லையா? இன்னைக்கு பிரியங்காவின் பேச்சோ ராகுலின் பேச்சோ எப்படி பார்க்கப்படுகிறது? இவங்க வந்து வாரிசு அரசியல் முன்னிலைப்படுத்தினாலும் மக்கள் மத்தியில் அவர்களுக்கு என்று செல்வாக்கு இருக்கிறது. அதை பற்றி சொல்லுங்க.
ராகுலும் பிரியங்காவும் ரொம்ப கிளியரா நீங்க பாத்துட்டீங்கன்னா, ராகுல் என்னைக்குமே ரொம்ப பிராக்டிக்கலா கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய கோர் இஷ்யூஸ் எல்லாம் பேசுறாரு. இந்த மாதிரி சென்டிமெண்டலா மக்களை தாக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து மோடி தரப்புல இருந்து வந்தா அதை ரொம்ப தெளிவா பிரியங்காட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாரு, இதை நீங்க வந்து பாத்துக்கங்க அப்படின்னு. இப்ப சமீப காலமாக எடுத்து ரெண்டு பேரோட பேச்சை நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். கொஞ்ச நாள் முன்னால, 2 நாள் முன்னால வந்து பிரியங்கா வந்து ஒரு இடத்துல பேசுறாங்கங்க.
அவங்க ரொம்ப தெளிவா, அதுவும் இந்த ஆர்மி ஜவான்ஸ், ஆர்மி ஃபேமிலிஸ் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு மீட்டிங்ல பேசுறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க தெளிவா சொல்றாங்க, எங்களை வந்து வாரிசு அரசியல் பண்றோம், வாரிசு அரசியல் பண்றோம் அப்படின்னு இவங்க குற்றம் சாட்டுறாங்களே, இங்க இருக்கக்கூடிய ஆர்மி ஃபேமிலிஸ்க்கு நல்லாவே தெரியும், நம்ம வீட்டுல இருந்து ஒருத்தரை வந்து நம்ம தேச பணிக்காக நம்ம வந்து பார்டருக்கு அனுப்புறோம், நம்ம குடும்பத்துல இருந்து ஒருத்தர் போய் அங்க பணி செய்யக்கூடிய வேளையில் அவர் உயிர் நீர்த்துட்டாரு, நாட்டுக்காக உயிரை தியாகம் பண்ணிட்டாருன்னா அடுத்தது நம்ம வீட்டுல இருந்து யாரையாவது அனுப்பாமலா இருக்கிறோம், அடுத்து நம்ம வீட்டுல இருந்து இன்னொருத்தரை நம்ம வந்து அனுப்புறோம்ல, அதுக்கு பேரு வாரிசு அரசியல் கிடையாது, அதுக்கு பேரு தேசபக்தி. அப்படிதான் காங்கிரஸ் குடும்பம் என்னைக்குமே இருந்திருக்கு. காங்கிரஸ் குடும்பத்துல இருந்து இரு பெரும் தலைவர்களை வந்து நாங்க நாட்டுக்காக நாங்க தியாகம் பண்ணியிருக்கிறோம். அப்படியும் வந்து நாங்க ஒண்ணும் வீட்டுல அடைஞ்சு கிடக்கல, நாங்க வந்து நிக்கிறோம், களத்துல நிக்கிறோம். ஏன்னா அதுதான் எங்களுக்கு நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கமிட்மெண்ட். இந்த தேசப்பற்ற பத்தியோ தேச தியாகத்தை பற்றியோ மோடிக்கு எதுவுமே புரியாது. இவர் என்ன தியாகம் பண்ணியிருக்காரு, இவரோ இவர் குடும்பமோ நாட்டுக்காக என்னத்தை தியாகம் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு விஷயத்த சொல்ல சொல்லுங்க பாக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிறாங்க. நியாயமான ஒரு கேள்வி இது. சென்டிமெண்டலா போய் மக்களை ஈஸியா, மக்கள் கிட்ட அவங்களால ஈஸியா அதை ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும். ஒரு புல்வாமாவில இறந்தவர்களை வைத்து வாக்கரசியல் நடத்திய ஒரு மோடிக்கு தேசப்பற்று பற்றியோ தேச தியாகத்தை பற்றியோ என்ன தெரியும் அப்படின்னு கேக்குறாங்க. நேத்து பேசும்போது அதுதான் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் போராட்டத்துல 600 விவசாயிகள் வந்து கொன்னீங்க, டிராக்டர் ஏத்தி கொஞ்சம் கூட கவலையே இல்லாம அவங்களை டிராக்டர் ஏத்தி தூக்கிட்டீங்க. அப்படி இருக்கும்பொழுது எவ்வளவு பேரு, எவ்வளவு பெண்களுடைய, அதுவும் குறிப்பாக இந்து பெண்களுடைய தாலியை நீங்க அறுத்திருக்கீங்க. இதற்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? நாட்டுல உங்களுடைய தவறான பொருளாதார கொள்கையினால இன்னைக்கு பாத்தீங்கன்னா எத்தனையோ வீடுகள்ல பெண்கள் தாலி வரைக்கும் கொண்டு போய் அடமானம் வைக்கிற நிலைமைக்கு தள்ளிட்டாங்க. இன்னைக்கு கோல்டு லோன் நீங்க பாத்தீங்கன்னா வரலாறு காணாத உயர்வுங்க. கடந்த 10 வருஷத்துல கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடியை தாண்டிடுச்சான் கோல்டு லோன். அப்ப எத்தனை பேருடைய தாலியை இன்னைக்கு நீங்க கொண்டு போய் அடமானம் வச்சிருக்கிறீங்க, இதற்கெல்லாம் நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படிங்கிற விஷயத்த கேக்குறாங்க. அப்ப இதற்கெல்லாம் வந்து மோடி கிட்ட பதில் இல்லைல்ல. அதுதான் டைரக்டர் சி. என்னைக்குமே ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ எனக்கு தெரிஞ்சு எங்க குடும்பத்துல இருந்து இறந்து போயிட்டாங்க, நாட்டுக்காக நாங்க தியாகம் பண்ணிருக்கோம், அதனால எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த மேடையிலையும் அவங்க பேசுனது கிடையாதுங்க. நேத்து பிரியங்கா பேசும்பொழுது கூட நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்க தியாகத்தை பத்தி என்ன தெரியும் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. என்னுடைய பாட்டி 1962ல இண்டோ சைனா வாரும் போது தேசிய பாதுகாப்பு நிதிக்காக தன்னுடைய நகை தாலி முதல் கொண்டு கொண்டு போய் தேசத்துக்காக கொடுத்திருக்கிறாங்க. எங்க அம்மா தன்னுடைய தாலியே தேசத்துக்காக தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. சோனியா நினைச்சிருந்தா போயிருந்திருக்கலாமேங்க. ராகுல் காந்தி, ராஜீவ் காந்தி இறந்த உடனே குழந்தைங்களை தூக்கிட்டு நமக்கு எதுக்கு இந்த வம்பு, அவங்களுக்கு இல்லாத பணமா, இல்ல அவங்களுக்கு இல்லாத வசதியா, அவங்களுக்கு இல்லாத ஆப்பர்ச்சுனிட்டிஸா, எங்கேயோ போய் நிம்மதியா வாழ்ந்திருக்கலாமே, ஏன் இங்கே இருக்கிறாங்க? இந்த மண்ணு மேல அவங்க வெளிநாட்டுல பிறந்திருந்தாலும் அவங்களுக்கு இந்த மண்ணு மேல ஒரு கனெக்ஷன், ஒரு சென்டிமெண்டல் கனெக்ஷன் இருக்குல்ல, அதுதாங்க உண்மையான தேசப்பற்று, அதுதான் உண்மையான ஒரு தேசபக்தியா நம்ம பார்க்க முடியும். இதெல்லாம் அவங்க சொல்றாங்க நேத்து மேடையில. ஆனா இதெல்லாம் சொல்லிட்டு இதுக்காக எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கூட அவங்க ஒரு வார்த்தை சொல்லலைங்க. அததான் வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. உண்மையான தேசபக்தி என்ன? உண்மையிலேயே தேசத்து மீது பற்று இருக்கிறவர்கள் நாங்க எங்களுக்கு தேசபக்தி இருக்கு, எங்களுக்கு தேசபக்தி இருக்குன்னு மேடை மேடையா ஏறி பேச மாட்டாங்க. அது அவர்களுடைய செயலில் காட்டுவார்கள். ஆனா மேடை மேடையா ஏறி நாங்க தான் தேசத்தை பாதுகாக்கிறோம், எங்களுக்கு தான் தேசபக்தின்னு இருக்குன்னு சொல்லக்கூடிய கயவர்கள் உண்மையிலேயே தேசத்துக்காக ஒரு துரும்ப கூட எடுத்து போட்டிருக்க மாட்டாங்க. இது ரொம்ப தெளிவா தெரியுது பிரியங்காவோட. சோ பிரியங்காவோடைய ஸ்பீச்சுமே ரொம்ப சென்டிமெண்டலா போய் ரீச் ஆகும். நேத்து பாருங்க எவ்வளவு அல்பமா இருக்கு. 3 நாள் வந்து இவங்க தேர்தல் பிரச்சாரம் இல்ல, தனக்குன்னு ப்ரோக்ராம் எதுவும் இல்லைங்கிறதுனால 3 நாள் வந்து அவங்க வெளியூர் போயிருக்கிறாங்க. உடனே அமித்ஷா வந்து மேடையில பேசுறாரு, பாருங்க எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு, நாடே வந்து எலெக்ஷன் தேர்தல் சம்பந்தமா இருக்கும் பொழுது இந்த அம்மா 3 நாள் வெக்கேஷன்ல போயிடுச்சு, எங்கேயோ போயிடுச்சு அப்படின்னு பேசுறாரு. இது என்ன பேச்சு? உடனே அவங்க கிட்ட போய் நிருபர் கேக்குறாங்க, நீங்க 3 நாள் வெக்கேஷன்ல போனீங்களாமே. அவங்க சொல்றாங்க, ஆமா எனக்கு தேர்தல் பிரச்சார வேலைகள் இல்ல, எனக்கு 3 நாள் கேப் கிடைச்சது, என் பொண்ணு வெளியூர்ல படிக்கிறா, நான் ஒரு தாய், என்னுடைய பொண்ணை போய் பார்க்கணும்னு எனக்கு தோணாதா, என் பொண்ணோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு எனக்கு தோணாதா, நான் போனேன் 3 நாள் போனேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை அதுல? அதை சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, அமித்ஷா வந்து தன்னுடைய பழைய பழக்க வழக்கங்களை இன்னும் உடலன்னு நினைக்கிறேன். அந்த காலத்துல குஜராத்ல மோடி சிஎம் இருந்தோடனே அவருக்காக பல பெண்களை வேவு பார்த்தவர் தானே இவர். இப்போ தொடர்ந்து மற்ற பெண்களையும் நாட்டுல இருக்கக்கூடிய பெண்கள்லாம் எங்க போறாங்கன்னு உட்கார்ந்து வேவு பார்த்துட்டு இருக்காரு. இதை விட்டுட்டு உருப்படியா நாட்டுக்கு ஏதாவது செய்ய சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்து போறாங்கங்க. சோ அழகா இவங்க எப்படியெல்லாம் சென்டிமெண்டலா இவங்க வந்து நாட்டு மக்களை வந்து திசை திருப்பணும்னு நினைச்சாலும் அதே சென்டிமெண்ட்டை வச்சு இவங்களை அடிக்கக்கூடிய அந்த விஷயத்தையும் அவங்க கையில அந்த கரெக்டா அந்த மக்களுடைய பல்ஸ புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு அவ ரொம்ப சிறப்பா அதை ஹேண்டில் பண்றாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது.
சரி,
இன்னைக்கு பிரியங்கா பேசுனது நியாயம் தோணுது இல்ல?
நிச்சயமா.
நேத்து you won't believe Jennifer, இப்போ நம்ம இன்டர்வியூக்கு முன்னால ஒரு வீடியோ பார்த்தேன் சோசியல் மீடியால. பாஜகவை சேர்ந்தவர்கள் பேட்டியில சொல்றாங்க, மோடி இப்படி பேசுனதுக்கு அப்புறம் எங்களால போய் ஓட்டு கேட்க முடியல, பாஜகவிலேயே எவ்வளவு இஸ்லாமியர்கள் இருக்காங்க, நாங்க வந்து களத்துல போய் இஸ்லாமியர்கள்ட்ட எங்களால ஓட்டு கேட்க முடியல அப்படின்னு சொல்றாங்க.
ஏங்க நீங்க தான் இப்படி சொல்றீங்க. நேற்றுக்கு டாக்டர் தமிழிசை பேசுனது பாத்தீங்களா? மோடி அந்த அர்த்தத்தில் சொல்லவில்லை என்று டாக்டர் தமிழிசை பேசுனதை நீங்க பாத்தீங்களா?
இவங்க எல்லாருமே இல்ல, இவங்க எப்பவுமே அப்படித்தானுங்க பேசுவாங்க.
அதற்கு அவங்க விளக்கம் கொடுத்திருக்காங்க.
டாக்டர் தமிழ், நான் இததான் வந்து நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். எந்த ஓபிசியை எதிர்த்து அதிகமாக இவர்கள் வந்து இப்போ நேத்து கூட பேசுறாரு பாருங்களேன், புரட்சியாளர் அம்பேத்கர் கொண்டு வந்த ரிசர்வேஷனை தூக்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு. ஒரு ஓபிசி 27% ரிசர்வேஷன் வாங்குறதுக்கு இவங்க கிட்ட இருந்து எவ்வளவு பெரிய சட்ட போராட்டத்தை நம்மளால கையில எடுக்க வேண்டிய ஒரு தேவை இருந்தது. ஏங்க மண்டல் கமிஷன் வந்து ஏங்க இவங்க யாருங்க எதிர்த்தாங்க?
மண்டல் கமிஷனுடைய ரிப்போர்ட்டை யாருங்க எதிர்த்தாங்க? விபி சிங் ஆட்சியை வந்து யாருங்க கவித்தாங்க? எதுக்காக இங்க ரத யாத்திரை போனாங்க? நாடு முழுவதும் கலவரத்தை ஏற்படுத்தி ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் கோத்ரால இறந்து போனாங்களே, யாருக்காக இங்க இறந்து போனாங்க? இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் என்ன? விபி சிங் கொண்டு வந்த அந்த மண்டல் கமிஷன் தானே. அப்ப யார் உண்மையிலேயே வந்து ரிசர்வேஷனுக்கு எதிரி? ஒரு 10% EWS உங்களால தெளிவா கொண்டு வர முடியுது. நம்ம லாஜிக்கலாவே பேசுவோமே. இப்ப 10-20 வருஷம் ஆயிடுச்சுங்க சென்சஸ் எடுத்து, 2011 எடுத்தது, கிட்டத்தட்ட 13 வருஷம் ஆயிடுச்சு. இவங்க காலகட்டத்துல கோவிட் டைம்லயே பல நாடுகள் ஆன்லைன்ல சென்சஸ் எடுத்தாங்க. நீங்க டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியான்னு வாய்க்கிலேயே பேசுறீங்கல்ல, சென்சஸ் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு கவர்மெண்ட் வந்து நிறைய ஸ்கீம்ஸ் பாலிசிஸ் கொண்டு வருதுன்னா அதை எதை பேஸ் பண்ணி டார்கெட் பாப்புலேஷனை எப்படி டிசைட் பண்ணுவீங்க? சோசியோ எக்கனாமிக் சென்சஸை வச்சுதானே. ஒரு சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் என்னென்ன தட்டுல எந்தெந்த மக்கள் இருக்கிறாங்கன்னு பார்த்து அதை வந்து பேஸ் பண்ணி தான் நீங்க பாலிசிஸ் கொண்டு வர முடியும். 2011 எடுத்த சென்சஸை வச்சு இன்னமும் நீங்க பாலிசிஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது எவ்வளவு அபத்தம் யோசிச்சு பாருங்க. நேத்து கூட ஒரு ப்ரொஃபசர் வந்து பேசியிருக்கிறாங்க, இவங்க சென்சஸ் எடுக்காததுனால பெருமையா பேசுறாங்கல்ல, 80 கோடி இந்தியர்களுக்கு இலவசமா அரிசி கொடுக்குறோம்னு. இவங்க உண்மையிலேயே சென்சஸ் எடுத்திருந்தா இன்னும் 10 கோடி பேருக்கு கொடுக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கும். அப்போ அதை மறைக்கிறதுக்காக இவங்க ஏன் சென்சஸ் எடுக்க மாட்டேங்கிறாங்க? ஏன்னா உண்மையான நிலவரம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிடும்.
சரி
நாட்டுல இருக்கக்கூடிய உண்மையான நிலவரம் என்ன, இவங்க எப்படி ஒரு பொய்யான பிம்பத்தை கிரியேட் பண்றாங்கன்னு.
சரி, அதாவது உண்மையில அந்த வறுமை வந்து அதிகமாகி இருக்கிறது, இல்ல வறுமை அதிகமாகி இருக்கிறது என்றுதான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. அந்த அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த இலவசமான அரிசியை பெற்றுக் கொள்வதற்கு இன்னும் நிறைய மக்கள் காத்திருக்கிறார்கள் அல்லது இல்லாமல் தவிக்கிறார்கள் என்பதுதான் அதற்கு அர்த்தம். நீங்க இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு புறம் மிகுந்த பலம் வாய்ந்தவராக இன்றைக்கு இந்தியாவையே வந்து உலக அரங்கில் தூக்கி நிறுத்தக்கூடியவராக இருக்கக்கூடிய பிரதமர் மோடி, அவர் வந்து தன்னை ஏழை தாயின் மகன் என்று சொல்லிக் கொள்கிறார். இன்னும் பாத்தீங்கன்னா அவருடைய தாய் எவ்வளவு எளிமையாக வாழ்ந்தார்கள் என்பதையெல்லாம் வந்து அவர் திரும்ப திரும்ப வந்து சொல்றாரு, அம்மா சென்டிமெண்ட். இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா வாரிசு அரசியல், 3 பிரதமர்கள் இருக்கிற வீட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய ராகுல், அவர் பேசுவது வந்து எப்படி மக்களிடம் எடுபடும் என்று தொடர்ந்து பிரதமர் மோடி வந்து சொல்றாரு. ஆனா ராகுல் பேசியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, நீங்கள் 1 ரூபாய் அதானிக்கு கொடுத்தால் நான் அந்த 1 ரூபாயை ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுப்பேன் என்று அவர் வந்து கருத்தை சொல்றாரு. இப்ப இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல யார் பேசுறது மக்கள் கிட்ட எடுபடும்? இந்த டீ கடைக்காரராக இருந்து இன்றைக்கு பிரதமராக உயர்ந்திருக்கக்கூடிய பிரதமர் மோடி பேசுவதா, இல்ல ஒரு மிகவும் ஒரு வசதியான சூழலில் வாழ்ந்துவிட்டு இன்றைக்கு தேர்தலுக்காக மக்களை வந்து சந்திக்கிறார் என்று சொல்லப்படும் ராகுலை மக்கள் வந்து புரிந்து கொள்வார்களா? யாருடைய பேச்சு மக்களிடம் எடுபடும் எதிர்பார்க்க?
10 வருஷத்துக்கு முன்னால இவ்வளவு பக்குவமோ இல்ல இவ்வளவு தெளிவோ ராகுல் கிட்ட நம்மளால பார்க்க முடியல. அதனால இவங்க ராகுல வந்து ஒரு பப்பு, ஒரு வசதியான அரசியல் குடும்பத்துல வந்தவரு, ஆனா ஏழை எளிய மக்களோட இவரால ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியல, கிரவுண்ட் லெவல் பாலிடிக்ஸ் என்னங்கிறது இவருக்கு தெரியல, இவர் அரசியல் கத்துக்குட்டி அப்படின்னு இவங்க சொன்னதெல்லாம் மக்களிடையே பெருவாரியாக எடுபட்டது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஆனா பாரத் ஜோடோ யாத்ரா வந்து ராகுலோட இமேஜை டோட்டலா மாத்திருச்சுங்க. இன்னைக்கு இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, இவர் வாய்க்கு வாய் நான் ஏழை தாயின் மகன் சொல்றாரு, நான் டீ வித்தேன் அப்படின்னு சொல்றாரு, நான் படிக்கிறதுக்கே கஷ்டப்பட்டேன், வேலை செஞ்சேன் அப்படின்லாம் சொல்றாரு. இன்னைக்கு அவர் ஒரு ஏழை தாயின் மகன் மாதிரி வாழ்க்கை நடத்துறாரு. இந்த 10 வருஷத்துல நம்ம பாத்துட்டு இருக்கோம்ல, வேளா வேலைக்கு 10 லட்சம் ரூபாய்க்கு சூட்டை போட்டுக்கிறது, டிசைனர் சன் கிளாசஸ் என்ன, டிசைனர் பென் என்ன, டிசைனர் வெஹிக்கிள்ஸ் என்ன, 8000 crores jet என்ன, இறங்கி ஒரு மக்களோட மக்களா என்னைக்காவது நீங்க மோடியை பாத்திருக்கீங்களா? என்னைக்காவது மோடியை பாத்திருக்கீங்களா? எப்பவுமே ஒரு அடி விலகி தானேங்க நிக்கிறாரு. இப்ப ரீசெண்டா கூட ஒரு வீடியோ வைரல் ஆச்சுங்க. குழந்தைங்களை வந்து மோடிய கையை தொடணும்னு நினைக்கிறாங்க அந்த ஏழை எளிய குழந்தைங்க. இரும்பு வேலி ஒண்ணு நடுவுல வச்சுட்டு வேலிக்கு இந்த பக்கம் நின்னு அந்த குழந்தைங்களுக்கு கை காட்டுறாருங்க. அதே நம்ம பாரத் ஜோடோ யாத்ராயோட விஷுவல்ஸ் நீங்க எடுத்து பாருங்க, ரொம்ப சர்வசாதாரணமா. இன்னைக்கு கூட நீங்க பாருங்க, மோடி மாதிரி டிசைனர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டா ராகுல் வராரு. ஒரு ஜீன்ஸ் ஒரு டிஷர்ட்டுங்க, எந்த வித கவலையும் இல்ல, ஹேர் கட் கூட பண்ண மாட்டேங்கிறாரு பல நேரங்கள்ல, அப்படியே வராரு. இன்னைக்கு நீங்க தமிழ்நாட்டுக்கு ரீசெண்டா வந்துட்டு போனது கூட பாத்தீங்கல்ல, ரொம்ப சாதாரணமா அப்படியே ரோட்டோரமா நிறுத்திட்டு இறங்கி ரோட கிராஸ் பண்ணி போய் ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு போறாரு. நீங்க இதை நியாயப்படுத்தலாம், அவர் பிரதமர், அவருக்கு பாதுகாப்பெல்லாம் அதிகம் இருக்கு, அதனால அவர் வந்து ராகுல் மாதிரி பண்ண முடியாது. நீங்க ராகுல் மாதிரி பண்ண வேண்டாங்க, அட்லீஸ்ட் இயல்பா அந்த மக்களோட மக்களா நீங்க நிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு எவ்வளவோ கிடைக்குது, அதை கூட நீங்க இயல்பா பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்போ இயல்பாவே உங்களுக்கு அந்த மனநிலை இல்லை. பிரகாஷ் ராஜ் சொல்ற மாதிரிதான் ஒரு மன்னர் ஆட்சி தானே நடத்திட்டு இருக்காரு அவரு. ஒரு மன்னரை மாதிரி செங்கோலை எடுத்துக்கிட்டு பார்லிமெண்ட்டுக்குள்ள போக தெரியுது. ஆனா மழையில வந்து சிக்கி தவிச்சு வீடு உடவைகள்லாம் இழந்த மக்களை வந்து உங்களால பார்க்க முடியலையே. அப்ப யாரு உண்மையிலேயே டவுன் டு அர்த்தா இருக்காங்க அப்படிங்கறத மக்கள் பாக்குறாங்க. நாம சொல்ல வேண்டியதில்லை, மக்கள் பார்ப்பாங்க, மக்களுக்கு தெரியும். மேடை மேடையா போய் பிரச்சாரம் பண்ணக்கூடிய மோடி ஒரு நாளைக்காவது தெருவுல இறங்கி கஷ்டப்படக்கூடிய மக்களோட மக்களா ஒரு நாளைக்காவது உட்கார்ந்து இருக்கிறாரா? அப்படியே உட்கார்ந்தாருன்னா கூட போட்டோ ஷூட்டுக்காக தான் உட்கார்றாரு.
அவர் எதுக்குங்க உட்காரணும்? மக்களுக்கு தேவையானதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் எதுக்கு மக்களோட மக்களா உட்காரணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
எங்க செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கறதான கேள்வி. நீங்க கேக்குறீங்களா, யாரு வந்து மக்களுக்கு, யாரு மக்களிடம் போய் சேர்வார்கள்னா மக்களோட மக்களா யார் இருக்கிறாங்களோ அவங்க தாங்க போய் சேருவாங்க. இன்னைக்கு வந்து 2 யாத்திரைகள், பாரத் ஜோடோ யாத்திரை 2 யாத்திரைகள் போனாரு. கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும், மணிப்பூர்ல இருந்து மகாராஷ்டிரா வரைக்கும் போனாருங்க. கிட்டத்தட்ட 4000 4000 8000 கிலோமீட்டர். இதுல வந்து எல்லா தரப்பு மக்களையும் அவர் சந்திக்கிறாரு. ஒரு டீ கடையில போய் உட்கார்ந்து மக்களோட பேசுறாரு, குழந்தைங்க கிட்ட பேசுறாரு, இளைஞர்கள்ட்ட பேசுறாரு, வயசானவங்க கிட்ட பேசுறாரு, முதியோர்கிட்ட பேசுறாரு, மாற்றுத்திறனாளிகள்கிட்ட பேசுறாரு, திருநங்கைகள் கிட்ட பேசுறாரு. எல்லா தரப்பு மக்களுடைய தேவைகள் என்ன அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு டிசம்பர் மாதமே இந்த தேர்தலுக்காக 6 மாசம் முன்னாலேயே ஒரு தேர்தல் அறிக்கைக்காக ஒரு கமிட்டியை ஏற்பாடு பண்ணி அந்த மக்களுடைய தேவை என்ன அப்படிங்கறத உணர்ந்து இன்னைக்கு அந்த கமிட்டியில வந்து அவங்க தேர்தல் அறிக்கையா கொடுத்திருக்காங்கங்க. இன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்கிறார் ராகுல் காந்தி.
சரி,
இன்னைக்கு ஒரு ட்வீட் நான் உங்களுக்கு சொல்றேன். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, மோடி வந்து பெரிய பெரிய கார்பரேட் முதலாளிகளுக்கு 16 லட்சம் கோடியை வந்து இவங்க வந்து தள்ளுபடி பண்ணிருக்கிறாங்களே, காங்கிரஸ் கிட்ட கேக்குறாங்களே நீங்க தேர்தல் வாக்குறுதி எல்லாம் எப்படி நிறைவேற்ற போறீங்கன்னு. நீங்க தள்ளுபடி பண்ண இந்த 16 லட்சம் கோடி இருந்ததுன்னா இன்னைக்கு 16 லட்சம் இளைஞர்களுக்கு வருஷத்துக்கு 1 லட்சம் சம்பளம் அப்படிங்கிற மூலமா வேலை வாய்ப்புகளை ஜெனரேட் பண்ண முடியும். 16 லட்சம் கோடி பெண்களுக்கு மகாலட்சுமி திட்டம் மூலமா 1 லட்சம் ரூபாய் கொடுக்க முடியும். 20 வருஷத்துக்கு கேஸ 400 ரூபாய்க்கு பெண்களுக்கு எங்களால கொடுக்க முடியும் இந்த அமௌண்ட் இருந்துச்சுன்னா. இவ்வளவு விஷயங்களை வரிசைப்படுத்துறாருங்க அவரு. 3 வருஷத்துக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய இந்தியன் ஆர்மியை வந்து நம்மளால ஸ்ட்ரெங்தன் பண்ண முடியும். அக்னிவீர் ஸ்கீம் எல்லாம் தேவையே கிடையாது இந்த பணம் இருந்துருச்சுன்னா. 10 கோடி விவசாயிகளுக்கு அவங்களுடைய கடனை வந்து தள்ளுபடி பண்ண முடியும். நீங்க கார்பரேட்டுக்கு பண்ணக்கூடிய ஒரு சலுகையை வச்சு இவ்வளவு விஷயங்கள் பண்ண முடியும்னா, அப்போ உண்மையிலேயே நாட்டில் இருக்கக்கூடிய அந்த சொத்தை வந்து எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி ஒரு அரசாங்கம் வந்து நிர்வாகம் பண்ணா எவ்வளவு பெரிய உண்மையிலேயே ஒரு வல்லரசு நாடாக, ஒரு விக்சித் பாரத்தாக இதை மாற்ற முடியும் அப்படிங்கறத அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். அப்ப இத மக்கள் நம்புவாங்களா? இல்ல இன்னைக்கு எனக்கு பசிக்குது எனக்கு சோறு போடுறான்னு சொன்னா 2047ல உனக்கு நான் பிரியாணி போடுறேன்னு ஒருத்தர் சொல்றாரு, அதை நம்புவாங்களா? யோசிச்சு பாருங்க. அப்ப யாருடைய விஷயம் மக்கள் கிட்ட எடுபடும் அப்படிங்கறதுதான்.
நிச்சயமா. அதாவது ராகுலும் பாத்தீங்கன்னா
இன்னைக்கு பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் சொல்றாங்க. பசிதான் இன்னைக்கு பிரதானமா நிக்குது. வேலை இல்லாத திண்டாட்டம் தான் பிரதானமா நிக்குது. வருமானம் இல்லாததுதான் பிரதானமா நிக்குது. அடுத்த வேளை என் குடும்பத்துக்கு நான் சோறு போடுறதுக்கு என்ன வழி அப்படிங்கிற கவலை தான் இன்னைக்கு பிரதானமா நிக்குது. அப்படி இருக்கும் பொழுது ராகுல் சொல்றதை நம்புவாங்களா? இல்ல 2047ல மோடிக்கு 101 வயசாயிடும். 2047னா நாமெல்லாம் இருப்போமோ இல்லையோ, ஒருவேளை அவர் இருப்பாரா இருக்கும், ஏன்னா அவர் தான் தெய்வ பிறவியாச்சே, நாமெல்லாம் இருப்போமோ இல்லையோ. அதனால மக்கள் எதை நம்புவாங்க அப்படிங்கறத பிராக்டிக்கலா புரிஞ்ச ஒரு விஷயம்.
நிச்சயமா அதாவது இரண்டு விஷயங்கள் வந்து கவனிக்கிற மாதிரி இருந்தது. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இப்படியெல்லாம் ஆகிவிடும் என்று மக்களை அச்சுறுத்தக்கூடிய ஒரு பேச்சை வந்து தேர்தல் பிரச்சாரங்களில் பாஜக முன்னெடுக்க தொடங்கி இருக்கிறது. இன்னொரு புறம் இன்றைக்கு ராகுல் வந்தால் இந்தியா கூட்டணி காங்கிரஸ் ஆட்சி அமைத்தால் நாங்கள் என்ன செய்வோம் என்று பேச தொடங்கி இருக்கிறார். மக்களின் மனநிலையில் ஏதோ ஒரு மாற்றம் இருப்பதை தான் இந்த பேச்சுக்கள் உணர்த்துகின்றன. பார்க்கலாம் அடுத்தடுத்த கட்ட தேர்தல்கள் யாருக்கு சாதகமாக அமைய போகிறது என்று. இன்றைய நிகழ்ச்சியில் உங்களுடைய கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
Thank you.